நீலம் பண்பாட்டு மையத்தின் KGF நிர்வாகியும் செயல்பாட்டாளருமான திரு சந்தோஷ் குமார் வந்து அவருடைய இறந்த செய்தியை கேட்டு நான் உண்மையிலேயே ரொம்ப பெரிய துயரத்துக்குள்ளானேன்.
இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஊருக்குள்ளே.
என்றும் நிலையாய் வாழும். சந்தோஷ் அவர்களின் மறைவு சேவ் KGF United front அமைப்புக்கு பேரிழப்பாகும். எங்கள் குடும்பத்தில் ஒருவனை இழந்துவிட்ட துயரம் எங்களுக்கும் இருக்கிறது. எங்களுக்கு யார் ஆறுதல் சொல்வார்கள் என்ற நிலையில் நாங்கள் தேக்கத்தில் இருக்கிறோம், துக்கத்தில் தவிக்கிறோம்.
இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஊருக்குள்ளே.
காரணம் என்னென்னா வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் KGFக்கு உள்ளே வரப்போ சந்தோஷ் தான் என்னை வந்து இன்வைட் பண்ணி என்னை வந்து வரவேற்று மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தி இங்கே இருக்கிற தோழர்கள்கிட்ட பேசி நீலம் பண்பாட்டு மையம் அப்படின்றத வந்து பெரிய ஸ்ட்ரென்த்தனாக உருவாக்குனது வந்து சந்தோஷ் தான். ஸோ சந்தோஷ் வந்து என் மேலே ரொம்ப அன்பும் பாசம் ரொம்ப பெரிய அக்கறையும் உடையவர். நீலம் பண்பாட்டு மையத்து மேலேயும் பெரிய அக்கறை உடையவர். அண்டு ஒரு தீவிரமான அம்பேத்கரைட். அவருடைய இறப்பு அப்படின்றது வந்து உண்மையாகவே நீலம் பண்பாட்டு மையத்துக்கு ஒரு பெரிய இழப்பு. அண்ட் அது எதுனாலும் ஈடு செய்ய முடியாது. உண்மையிலேயே பெரிய கவலையும் துயரமுமா இருக்கிறேன் நான், இதை ஆற்ற முடியாமல். அண்டு அவர் இட்டு சென்ற ஒரு பணியை, அவர் விரும்பிய பணியை இங்கே இருக்கிற தோழர்கள் தொடர்ந்து செய்வாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஊருக்குள்ளே.
ஏன்னா அவர் பன்முகை தன்மை கொண்டவர். அவர் வந்து அண்ணல் அம்பேத்கரின் பாதச்சுவடிகளை பின்பற்றி அவர் இந்த சமுதாயத்துக்கு விட்டு சென்ற பணிகளில் நம்ம கூட எதனா ஒன்று செய்யணுன்ற அவர் ஆழ் மனதிலிருந்து தமிழகத்தில் புரட்சி இயக்குனர் நீலம் பண்பாட்டு மையத்தை ஆரம்பித்தார். அவரே அழைத்து வந்து கோலார் தங்கவயலில் நீலம் பண்பாட்டு மையம் அப்படின்னு ஆரம்பித்து அதன் மூலமாக இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு உரிமை குரலாக அவர் வந்து வாழ்ந்து வந்தார்.
இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஊருக்குள்ளே.
காரணம் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு டியூஷன் சென்டரை வந்து அவர் கிரியேட் பண்ணார். அதில் நிறைய பசங்க இப்போ வரைக்கும் படிச்சுட்டு இருக்காங்க. அண்ட் அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து அந்த செய்திகளை தொடர்ந்து என்கிட்ட பகிர்ந்துப்பார்.
இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஊருக்குள்ளே.
நம்ம வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு யாருக்கு ஏற்பட்டாலும் அதை காப்பாற்றுற ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு சென்டர் கேஜிஎஃப்ல ஹார்ட் சம்மந்தமாக உருவாக்கணும்னு சொல்லி நாங்கள் கடுமையாக பண்ணோம். அதுக்கான ஒரு பெரிய போராட்டத்தை உருவாக்கணும்னு சொல்லி பண்ணோம். அதில் சந்தோஷ் எப்படியெல்லாம் பண்ணணும் அந்த ஹாஸ்பிட்டலை பற்றின்னு சொல்லி என்கிட்ட பலவிதமாக பண்ணார். ஆனால் இன்னைக்கு சந்தோஷுக்கே அந்த நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அப்படின்னும் போது இந்த சேவ் KGF United front சந்தோஷனுடைய உடல் மீது சத்தியம் செய்து சொல்கிறேன், கண்டிப்பாக சேவ் கேஜிஎஃப் சந்தோஷனுடைய இந்த நிலை வேறு யாருக்கும் ஏற்படக்கூடாது. சந்தோஷுக்கு ஏற்பட்ட நிலையால் தான் சேவ் கேஜிஎஃப் நடத்திய மிகப்பெரிய அந்த போராட்டத்தால் தங்க வயல்ல ஒரு உயிர் காக்கிற மருத்துவமனை கட்டாயமாக உருவாக்கப்படும். அதை உருவாக்குவதற்கு சேவ் கேஜிஎஃப் எந்த நிலையிலும் எப்பேற்பட்ட போராட்டத்தையும் உருவாக்குவோம் என்று சொல்லி சந்தோஷனுடைய இந்த உடல் மீது அந்த சத்தியம் செய்து சொல்லுகிறோம். எப்பேற்பட்ட போராட்டம் நடந்தாலும் சரி, அதை நான் முன் நின்று நடத்துவேன், அதை தங்க வயலிலே மாற்றுவோம் என்பது ஒரே ஒரு சபதம் தான் சந்தோஷ் இந்த உடல் மீது நாம் செய்ய வேண்டிய இது.
இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஊருக்குள்ளே.
அண்டு கேஜிஎஃப் முழுக்க அந்த மாதிரியான சென்டரில் உருவாக்கணும்னு சொல்லிட்டு விருப்பம் உடையவர். ஒரு தீவிரமான ஒரு போராளி. அவரை இழந்தது உண்மையிலேயே பெரிய இழப்பு. குடும்பத்தினருக்கும் கேஜிஎஃப் மக்களுக்கும் இங்கே இருக்கிற நீலம் பண்பாட்டு மைய தோழர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ஜெய்பீம்.
இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஊருக்குள்ளே.
இங்கு நீ ஒரு பாதி, நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. இங்கு நீ ஒரு பாதி, நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், காதலின் முன்னே நீயும் நானும் வேறல்ல. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல.
மனவேதனையையும் தருகிறது. இறப்பு என்பது இவ்வுலக வாழ்வின் முடிவாக இருப்பினும் அது ஒரு முடிவாகாது.
நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல.
மாறாக அது ஒரு தொடக்கத்தின் புதிய நிலை.
இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஊருக்குள்ளே.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.